இந்து வியாபாரி சங்கம் அவர்களை சிறப்புரையாற்ற Kadambur இந்து முன்னணி சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
மிகவும் மகிழ்ச்சியான இந்த வேளையில் இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்து முன்னணி பாரதிய ஜனதா சங்க பொறுப்பாளர்களுக்கும் இங்கே சிறப்பான முறையில் பாதுகாப்பை நல்கி வரும் காவல்துறைக்கும் இங்கே திரளாக கூடியிருக்கின்ற பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த விழாவுக்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு வரலாறு இருக்கு. பல இடங்கள்ல இந்துக்களுக்கு நம்ம யாரு அப்படின்னு சொல்லி புரிய வைக்க வேண்டிய சூழ்நிலையில இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய இந்துக்களுடைய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. 1947 ஆகஸ்ட் 15 நம்ம சுதந்திரம் வாங்கினோம். ஆனா இந்த சுதந்திரத்துக்கு முன்பாக கிட்டத்தட்ட 300 ஆண்டு காலம் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு அடிமையா இருந்தோம். அந்த காலகட்டத்தில் இந்துக்களை ஒன்று சேர விடாமல் ஆரிய திராவிட இனவாதம் பேசி ஜாதிய பிரிவினைகளை ஏற்படுத்தி இந்த நாட்டு மக்களை ஏமாற்றி ஆண்டு கொண்டிருந்தது இங்கிலாந்து அரசாங்கம். அவன் ஏற்படுத்திய தீமைகள் தான் இன்னைக்கும் இந்து சமுதாயத்துக்கு எதிராக இருக்கு. அப்படி பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணா, அன்றைக்கு 1947க்கு முன்பாக இந்தியாவில் இருந்த இந்துக்களுடைய மக்கள் தொகை 40 கோடிக்கு மேல. ஆனா 40 கோடி இந்துக்களை வெறும் 4000 பிரிட்டிஷ்காரன் ஆட்சி பண்ணா. எப்படி ஆட்சி பண்ணா? ராணுவத்துல இனப்பிரிவினை ஏற்படுத்தினான். மதராஸ் ரெஜிமெண்ட், ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களை ராணுவத்துல சேர்த்து மதராஸ் ரெஜிமெண்ட் வச்சான். சீக்கிய மக்களுக்கு சீக் ரெஜிமெண்ட் வச்சான். மராட்டிய ரெஜிமெண்ட் வச்சான். இப்படி ஜாதி வாரியா இன வாரியா ராணுவத்துல பிரிவுகளை ஏற்படுத்தி ஒரு பகுதியில இந்துக்கள் பிரிட்டிஷ் ராணுவத்தை எதிர்த்து போராடினான்னு சொன்னா அவனுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய இன்னொரு ஜாதி ராணுவத்தை வச்சு நம்மளை சுட்டு கொன்னா, தூக்குல போட்டா, கொலை பண்ணா. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. தீரன் சின்னமலைய தூக்குல போட சொன்னவன் பிரிட்டிஷ்காரன். ஆனா தூக்குல போட்டவன் அந்த பிரிட்டிஷ் ராணுவத்துல வேலை செஞ்ச நம்ம போல ஒரு ஹிந்து.
ஜாலியன் வாலாபாக்ல 2000 இந்துக்களை கொலை பண்ண சொன்னவன் பிரிட்டிஷ் ராணுவத்துக்காரன், பிரிட்டிஷ் அதிகாரி. ஆனா சுட்டு கொன்னவன் ஹிந்து, பிரிட்டிஷ் அதிகாரிகிட்ட வேலை செஞ்ச இந்து. யாரை வச்சு கொலை பண்ணா? இந்துக்களை வச்சே இந்துக்களை கொலை பண்ணா. தீரன் சின்னமலைய இப்படித்தான் கொலை பண்ணா. திருப்பூர் குமரனை இப்படித்தான் கொலை பண்ணா. மருதுபாண்டிய சகோதரர்களை இப்படித்தான் கொலை பண்ணா. யாரெல்லாம் இந்தியாவுக்கு விடுதலை கேட்டார்களோ அவர்களை எல்லாம் இந்தியர்களை வச்சு இந்துக்களை வச்சு கொலை பண்ணா. பிரிட்டிஷ் ராணுவத்தினுடைய பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படிதான் பண்ணா. 200-300 ஆண்டு காலம் நம்ம போராடணும், சுதந்திரம் கிடைக்கல. பல லட்சம் இந்துக்கள் உயிர் தியாகம் பண்ணோம், சுதந்திரம் கிடைக்கல. நாடு முழுவதையும் இருக்கக்கூடிய இந்துக்களை ஒண்ணுபடுத்துறதுக்கு நமக்கு வழியே கிடைக்கல. அன்னைக்கு காங்கிரஸ்ல இருந்த ஒரு மாபெரும் தலைவர் பால கங்காதர திலகர், அவர் யோசனை பண்ணாரு. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும், அசாமிலிருந்து குஜராத் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்துக்களை ஒண்ணு சேர்த்தணும். அத்தனை இந்துக்களை ஒண்ணு சேர்த்து பிரிட்டிஷ் ராணுவத்துக்கு எதிராக போராட வைக்கணும். அப்ப எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்ததுக்கு நமக்கு எது உதவி செய்யணும்னு யோசனை பண்ணார். ஒரு மொழி உதவி செய்யுமான்னு கேட்டா இல்ல. தமிழ்நாட்டுல நாம தமிழ் பேசுறோம், அந்த பக்கம் பாரத அண்ணா கன்னடம் பேசுறாங்க, மராட்டி பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க, தெலுங்கு பேசுறாங்க. இப்படி 30க்கு மேற்பட்ட மொழியால இந்தியர்கள் பிரிஞ்சு கிடந்தோம். 300க்கு மேற்பட்ட ஜாதியால இந்துக்கள் பிரிஞ்சிருந்தோம். அப்ப என்னதான் வழி, எப்படிதான் இந்துக்களை ஒண்ணு சேர்த்துறது அப்படின்னு யோசனை பண்ணப்ப அவருக்கு தெய்வமா வந்த கடவுள் நம்ம விநாயகர் கடவுள். கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும், அசாமிலிருந்து குஜராத் வரைக்கும் அனைத்து இந்துக்களும் கும்பிடக்கூடிய முழு முதற் கடவுள் கணபதி. அந்த கணபதியை கையில் எடுத்தாரு. ஒவ்வொரு வீதியிலையும் ஒவ்வொரு தெருக்களையும் அந்த கடவுளின் பேரால, விநாயகர் பேரால ஒண்ணு சேர்த்தினார். அதுக்கு முன்னாடி என்ன சூழ்நிலை இருந்துச்சு? இங்கேயே அப்படிப்பட்ட சூழ்நிலை. Kadamburல, ஈரோட்ல, கோவையில என்ன சூழ்நிலை? ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு குலதெய்வம். ஒரு ஜாதிக்காரனுடைய கோயிலுக்கு இன்னொரு ஜாதிக்காரன் போக மாட்டான். ஒரு ஜாதிக்காரனுடைய கோயில்ல அந்த ஜாதியை சேர்ந்தவன் கோவில் கமிட்டியா இருப்பான். ஒரு ஜாதிக்கும் இன்னொரு ஜாதிக்கும் ஒருங்கிணைப்பு இல்லை. இதே காலகட்டம் தான் அன்னைக்கு இருந்துச்சு. ஒரு தெருவுல ஒரு ஜாதி, அந்த ஜாதிக்கு ஒரு கோயில், அந்த கோயிலுடைய கமிட்டி அந்த ஜாதியை சேர்ந்தது. அடுத்த ஜாதிக்காரன் கூட அவனுக்கு எந்த விதமான வரவு செலவும் இல்லை. அப்ப இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்களை ஒண்ணு சேர்த்ததுக்கு நமக்கு கிடைச்ச கடவுள் விநாயகர் கடவுள். அப்ப என்ன பண்ணாங்க? ஒவ்வொரு வீதியிலிருந்து ஒவ்வொரு கை இப்படி மண் எடுத்துட்டு வந்து எல்லா சமுதாய மக்கள் கொண்டு வந்து அந்த மண்ணை ஒண்ணு சேர்த்து ஒரு விநாயகரை செஞ்சு அந்த விநாயகரை ஊர் பொது கடவுளா வச்சு அனைத்து சமுதாய மக்களை அந்த இடத்துல ஒண்ணு சேர்த்து நாம சுதந்திரத்துக்கு போராடணும்.
நாம் இந்த நாட்டை சுதந்திரத்தை மீட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி நாடு முழுவதும் அந்த செஞ்ச வேலையினுடைய வெளிப்பாடு தான் ஒரு மாபெரும் அரசியல் எழுச்சி. அதுக்கு பின்னாடி 1947ல நாம சுதந்திரம் வாங்கணும். ஆகவே இந்த சுதந்திரத்தை நமக்கு கொடுத்தவர் இந்த விநாயகர் பெருமான். நம்ம மறந்துடக்கூடாது. அதுக்கு முன்னாடி இந்தியர்களை ஒன்று சேர்த்துறதுக்கு நமக்கு எந்த வழியும் இல்லை. ஆனா 1947ல நாம சுதந்திரம் வாங்கினாலும் கூட இன்றைக்கும் கூட இந்துக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. கிறிஸ்துவ இந்த நாட்டுல ஒன்னா இருக்கான், இஸ்லாமியன் இந்த நாட்டுல ஒன்னா இருக்கான். ஆனா இந்துக்கள் ஒண்ணு சேரக்கூடாது. யாரெல்லாம் சரி செய்யறாங்க யோசனை பண்ணி பாருங்க. இந்த நாடு இந்துக்களுடைய நாடு. 1947ல முஸ்லீம் எனக்கு தனி நாடு விடுவே பாகிஸ்தான் பங்களாதேஷ் வாங்கிட்டு போயிட்டான். கிறிஸ்தவ இந்த நாட்டை ஆண்ட அந்த இங்கிலாந்து கிறிஸ்தவ 47ல இந்தியா விட்டு வெளியே போயிட்டான். அப்ப இந்த நாடு யாருடைய நாடு? இந்துக்களுடைய நாடு. இந்த இந்துக்களுடைய நாட்டுல இந்துக்கள் 1000 ஆண்டு காலம் போராடி கோடிக்கணக்கான மக்களை உயிர் தியாகம் செய்து 47ல சுதந்திரம் நமக்காக நாம வாங்கணும். ஆனா இன்னைக்கு இந்துக்களுக்கு சுதந்திரம் இருக்கான்னு கேட்டா இல்ல. நம்ம சொத்த அரசாங்கம் ஆலய இந்து சமய அறநிலைத்துறைன்னு சொல்லிட்டு நம்ம கோயிலை இந்த மதசார்பற்ற அரசாங்கம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கு. யோசனை பண்ணி பாருங்க. இந்த ஊர்ல சத்தியமங்கலத்திலேயோ அல்லது ஈரோட்லயோ வக்பு வாரியம் ஒண்ணு இருக்கு. அந்த வக்பு வாரியம் முஸ்லிம் சொத்தை நிர்வாகம் பண்ணுது. பள்ளிவாசல்ல யார் வேலை செய்யணும், பள்ளிவாசல் வருமானத்தை என்ன பண்ணணும், இதெல்லாம் முடிவு பண்றது யார் முடிவு பண்றா? வக்பு வாரியம் முஸ்லீம் முடிவு பண்றாங்க. ஆயிரக்கணக்கான ஏக்கர் சொத்துக்கள் நம்ம ஈரோடு மாவட்டத்தில் சர்ச்சுக்கு இருக்கு. அந்த சர்ச்சு சொத்தை எப்படி நிர்வாகம் பண்ணணும், அதை எப்படி செலவு பண்ணணும், எப்படி வருமானத்தை பெருக்கணும்னு சொல்லி பாதிரியார்கள் முடிவு பண்றாங்க. கவர்மெண்ட் முடிவு பண்றது இல்ல. வக்பு வாரிய சொத்தை என்ன பண்ணணும்னு சொல்லி முஸ்லீம் முடிவு பண்றான், கவர்மெண்ட் முடிவு பண்றது இல்ல. ஆனா மதசார்பற்ற அரசாங்கம் சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் இந்து கோயில் சொத்தை கொள்ளையடிச்சு சாப்பிடுறான். அப்ப இந்துக்கள் சுதந்திரம் இருக்கா? யோசனை பண்ணி பாருங்க. எத்தனை 1,46,000 கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. 15 லட்சம் 20 லட்சம் ஏக்கர் பூமிகள் தமிழ்நாட்டினுடைய கோயிலுக்கு சொந்தமா இருக்கு. இந்த கோயில் சொத்துக்களை சரியா நிர்வாகம் பண்ணணும்னு சொன்னா இந்த இந்துக்கள் அனைவருமே இலவசமா கல்வி கொடுக்க முடியும். இந்துக்கள் அனைவருக்குமே இலவசமா மருத்துவம் பார்க்க முடியும். இந்துக்கள் அனைவருக்குமே நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அந்த கோயில் சொத்துல இருந்து நம்ம செய்ய முடியும். ஆனா அதுக்கு வழி இல்லாம இந்த கோயில் சொத்தை இந்த அரசாங்கம் கொள்ளையடிச்சிட்டு இருக்குது.